Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது இந்திய சுதந்திர போராட்டத்தின் முக்கிய நிகழ்வாக நெல்லை எழுச்சி நாள் பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிபின் சந்திரபால் விடுதலையானதை கொண்டாடும் வகையில் நெல்லை தாமிரபரணி நதிக்கரையில் வ உ சி, சுப்பிரமணிய சிவா போன்றோர் சுதந்திர போராட்டத்தின் முக்கிய தலைவர்கள் ஆங்கிலேயரின் தடையை மீறி விழா எடுத்தனர். இதனைத் தொடர்ந்து வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா உள்ளிட்டோர் கைது செய்யப்படுகின்றனர். அவர்களது கைதை கண்டித்து ஆங்கிலேயருக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டது. இந்த கிளர்ச்சியில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு ஐந்து பேர் பலியானர். இந்த சம்பவத்தை நெல்லையின் கழக தினமாக அனுசரிக்கப்பட்டு வந்த நிலையில் நெல்லை மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் நெல்லை எழுச்சி தினம் என்ற மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆகையால் இந்த மார்ச் பதிமூணாம் தேதியை சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் நெல்லை எழுச்சி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று நெல்லை டவுன் வ உ சிதம்பரனார் மணிமண்டபத்தில் அமைந்துள்ள வ உ சிதம்பரனார் திருவுருவ சிலைக்கு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செய்து எழுச்சி தின உறுதிமொழியை மேற்கொண்டனர்.